சொல்லக்கூடாது, சொல்லித்தான் ஆக வேண்டும், வேற வழி இல்லை. இப்ப உழைக்கிற நாய்க்கு பிஸ்கட் போட்டா கவ்விக்கிட்டு போகும் பாரு, அப்படி சில பேர் இருக்கிறாங்க. என்ன பண்றது? அப்படி சில பேர் எவ்வளவு மட்ட ரகம். ஏங்க, இங்கே வந்திருக்கின்றவர்கள் பொதுமக்கள், கழக நிர்வாகிகள், தொண்டர்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டன் என்றால் அவன் உடம்பிலே ஓடுகின்றது பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் என்ற மாமனித ரத்தம் என்ற அடையாளத்தை கொடுத்தது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அந்த அடையாளத்தை வச்சு தானே நீங்க மாற்று கட்சிக்கு போய் சொந்த கட்சி, ஏற்கனவே இருந்த கட்சி விமர்சனம் செய்கிறீங்க. மிகப்பெரிய அயோக்கியத்தனம் அல்லவா? நன்றி கெட்ட செயல் அல்லவா? உனக்கு எப்படி அடையாளம் காட்டப்பட்டார்? அண்ணா திமுக என்ற கட்சி இருக்கின்றால தானே நீங்க எம்எல்ஏ ஆனீங்க, நீங்க அமைச்சரானீங்க. இன்னைக்கு கூட என்னை பற்றி பேசுகிறார். நீ பேசுறதை பத்தி எனக்கு கவலை இல்லை. ஏன்னா நல்ல மனிதர் பேசுனா கேட்கலாம். மனிதனா பிறந்தா சூடு சொரண வேணும். எதுவுமே இல்லாம பேசுறது, எதுவுமே இல்லாத பேசுறதை பத்தி கவலைப்படக்கூடாது.